அடி
அடிச்சிட்டா அடிச்சு.
அட்ரா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரியல் வாரியர் ரியல் வாரியரோட வீடியோ தான். ரியல் வாரியரில் சூப்பராக நிறைய ஃப்ராக் வந்திருக்கு. எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுக்கு தான். நம்ம ஆற்றுல தண்ணி பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. எவ்வளோ நாளானா இருக்குது தண்ணி குறைஞ்சி?
தண்ணி குறைஞ்ச ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆச்சு.
மக்களே, இந்த மாதிரி தண்ணி குறைஞ்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அருமையாக அவுரி மீன் கிடைக்கும். அவுரி மணி மீன் மட்டும் கிடையாது, வியட்நாம் விரால் கிடைக்கும். அதை தான் இன்றைக்கி தேடி வந்திருக்கோம். இன்றைக்கி மீன் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அருமையாக வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் சமைச்சு கொடுத்துருவோம்ல,
சமைச்சு கொடுத்துருவேன். ஆனால் என்னால் தான் சாப்பிட முடியாது.
நீ சாப்பிடா, நான் சாப்பிடுவேன். அவர் நோம்பு மக்களே. வாங்க இன்னைக்கு தட்டி தூக்கலாம்.
இன்னியோட முடியுது மக்கள், எனக்கு இன்னியோட விடிய காலம் வந்துடும். இந்த ஒரு மாதம் என்ன சாப்பிட முடியல.
ஓகே ஓகே, இன்னைக்கு என்ன ஃப்ராக் எடுத்து வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டு ஃப்ராகு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரியல் வாரியர் ஃப்ராகு சூப்பராக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா பாய்சன், இதான் பாய்சன். அம்மா, இது வந்து பாய்சன், இது வந்து ஜாவா.
பாய்சன் எனக்கு பாய்சன், எனக்கு பாய்சன் நான் பாய்சன் தான், அதனால தான் பாய்சனு.
ஜாவா உனக்கு என்ன வேணா? நீ பாய்சன் தான். இந்தா. ஓகே மக்களே, வாங்க களத்துக்கு போகலாம். என் ஃப்ராக் பாருங்க, சூப்பராக இருக்கு.
இது நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. ஆ
என்னது பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கு.
எந்த கருப்பு அங்கே வருங்க.
இது என்ன அது சட்டி மாதிரி இருக்கு.
சட்டி பத்தியா? உன் ஃப்ராக பச்சை கலரில் இருக்குங்க, என் ஃப்ராக இப்போ சட்டி மாதிரி இருக்குங்கிறியா?
நம்ம இதெல்லாம் நல்ல மனுஷனுங்க, நல்லா இருக்கு. ரெண்டு ஸ்பின்னர் இருக்கு.
ம் பத்தியா, நம்மளது எல் ஸ்பின்னரு, எல் ஸ்பின்னர் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு ஆக்ஷன் பார்க்கலாம் மக்களே. நம்ம ஃப்ராக் எல்லாம் செட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, காட்டுறேன் ஃப்ராகை.
பார்த்தீங்க, நானும் செட் பண்ணிட்டேன். இன்னி பார்த்தே ஒரே வேட்டை தான் என்னோடது தான்.
யார் இது பெருசா இருக்கு? இன்னொரு பெருசு. ஐயோ, இந்த ஆளு பெருசா இருக்கு மக்களே. ஏதோ எப்படி எப்படி கண்டுபிடிச்ச?
அதனால பெரிய மீன் அடிக்கிறேன். பார்த்தரலாமா எப்படின்னு யாருக்கு தெரியும்?
கிரிமினல் மக்களே. ஃப்ராக் மட்டும் பாய்சன் கிடையாது, இருந்தாலுமே கொஞ்சம் பாய்சன் தான்.
ஏன் நீயும் தான் பாய்சனு? நீ ஃபஸ்ட்டு பாய்சன், நான் ரெண்டாவது பாய்சன்.
ஓகே, களத்துக்கு போகலாம் வாங்க மக்களே.
போகலாமா?
நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லுக்கானாவோட தூமெக்ஸ் ராடு தான் வச்சுருக்கேன். பெரிய மீன் அடித்தா ஃபைட்டு சூப்பராக இருக்கும்.
நான் பார்த்தீங்கன்னா டெட்லி அன்ட்டு ரீலு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்கேன். பெடேட்டரு இந்த ரீலை உடச்சிட்டேன்.
நீ உனக்கு இதே வேலையாக போச்சு, எத்தனை ரீல்னு தெரியல. எனக்கு இருந்தாலும் பழக்கமாகியே ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராடு பன்னெண்டு ரீல் உடச்ச ஒரே மனுஷன் தான் இருக்கு.
எப்படி தான் வா மக்கள் புதுசாக ஃப்ராக் என்றைக்குமே வாங்கினீங்கன்னா அது எப்பவுமே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை டியூன் டியூன் பண்ணிக்கிங்க. ரீலுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ லாங் போகுது அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேஷ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் வந்து மீன் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கேஷ் பண்ணால் தெரியும். நல்லா டிஸ்டன்ஸ் போகுது இது. மக்களே ஃப்ராகோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தாலும் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா அது ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் பீச்சிக்கிட்டு வருது. அது நல்லா பபுள்ஸ் வருது. எல் ஸ்பின்னர் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பபுள்ஸ் வரும்போது உங்களுக்கு மீன் நல்லா அட்ராக்ட் ஆகும். எல் ஸ்பின்னர் போடும்போது ஒன்றும் அட்வான்டேஜ் அதிகம். ஏன்னா உங்களுக்கு அந்த ஏர் பபுள்ஸ் உங்களுக்கு தண்ணியில் ஒரு சவுண்ட் நல்லா வரும். சரி, அடுத்து அங்கே நம்ம மீன் இருக்க ஸ்பாட்டில் போய் மீன் பிடிக்க போகிறோம்.
மக்களே, நீங்கள் எப்போ விரால் மீன் பிடிக்க போனாலும் சரி, காலையில் வந்து நேரமாக போங்க. காலை நேரத்தில் மட்டும்தான் விரால் மீன் நல்லா பிடிக்க முடியும். அதே மாதிரி பனி அதிகமாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம். பனி கம்மியாக இருந்தால் ரொம்ப நேரமாக போகணும். ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் போயிருங்க. எல்லா விரால் மீனுமே, நீங்கள் வியட்நாம் விரால் பிடிச்சாலும் சரி, அவுரி மீன் பிடிச்சாலும் சரி, நாட்டு விரால் பிடிச்சாலும் சரி, எல்லா விராலுமே காலங்காத்தால தான் ஃபுட் எடுக்கும். அதுதான் பெரிய டார்ச்சர் இந்த மீனோட. இந்த குளிரில் வந்து நடுக்கிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே வாங்க, நம்ம இப்போ ஆற்றை ஒட்டி கேஷ் பண்ணிட்டே போயிட்டுருக்கோம். இந்த ஆற்றுல என்ன பிரச்சனை, முதல்ல வேறு இருக்குது. அதனால தான் ஆற்றுக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா கேப் விட்டு வந்துட்டுருக்கேன். முதல்ல நிறைய கிடக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆசிக்கு நாங்கள் கேஷ் பண்ணி போயிட்டுருக்காரு.
தவளைங்க
ஏ தவளை
கை கிரிக்கெட்
ஷோ ரெக்கார்ட் ஆன் பண்ணு.
ஆன் பண்ண.
மக்களே, சம்பவம் ஆயிடுச்சு.
நீ போடுற
ஏ கா அறுத்துட்டு போயிருக்கேன் என்னன்னு தெரியல.
ஏய் நாட்டு போட்டதுக்குள்ள கேவலமா நினச்சிக்கோனுப்பா, அது கட்டாயிடுச்சு எதையா மாட்டின்னு சொல்லுப்பா.
ஆனால் நாட்டெல்லாம் கட் ஆகலைண்ணா, பிரைடே எதை கடிச்சிருக்கு பாருங்க.
பிரைடு கடிச்சிருச்சு, கட்டாயிடுச்சு. பிரைடு மீன் அறுத்துருச்சு.
மக்களே, என்ன ஆச்சுன்னே தெரில. இங்கே பாருங்க, மீன் தான் கடிச்சிச்சா என்ன கடிச்சிச்சு தெரில. பிரைடு பார்த்தீங்கன்னா
இல்லை மீன் தான் கடிச்சேன். மீன் ஸ்ட்ரைக் இருக்குது என்கிட்ட, நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் மீன்
பிளேடு மாதிரி கட்டாயிருக்கு. நான் ஊக்கப் கூட பண்ணல, ஊக்கப் பண்ணவே கிடையாது. அப்படியே கடிச்சதோட இழுத்ததே அப்படியே வந்துருச்சு. ஓ, நல்ல சைஸ் மீன், ராடுலேயே நல்லா ஃபீல் ஆச்சு மக்களே. போயிடுச்சு ஃப்ராகு. அது என்ன ஃப்ராகு?
தெரியலையே.
Bravo Java
Java.
Java frog
Java frog மக்களே, ஜாவா ஃப்ராகு ரொம்ப ஃபேமஸான மாடலு. நம்மளால் ஒரு மீன் கூட பிடிக்க முடியல, பிடிச்ச மீனே விட்டுட்டேன் மக்களே. என்னன்னே தெரில, பிரைடோட கண்டிஷன் சரியில்லையா என்ன ஆச்சுன்னு தெரில. நம்ம பிரைடை செக் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் இழுத்து பாருண்ணா, ஒருவேளை பிரைடு வீக் ஆகி கட் ஆச்சுன்னா வேறு வழி இல்லை, கண்டிப்பாக பிரைடை மாற்றணும். அந்த பிரைடு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சரியில்லை. இப்போ வேறு வழி கிடையாது. நம்ம டோட்டலாக மெகாஜாஸோட ரீலையே கழட்டி வச்சுட்டு நம்மளோட பழைய சூப்பர் ஸ்டார் எடுத்து போட வேண்டியது. அவனை தொட்டே ரொம்ப நாளாகுது. அபுகாசியா ரீலு, நம்ம பழைய அபுகாசியா ரீலு இது வந்து டோட்டலாக கேமராமேனுக்கே கொடுத்துட்டேன். வண்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ வேறு வழி இல்லை, ஒன்றை தான் தூக்கி போடணும். இதில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா லுக்கானாவோட பிரைடு. இது ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது
உட்கானா டொன்னோடலாம் நல்லா தான் இருக்கும்.
மக்களே. அவ்வளோதான், நம்ம செட்டப்பை மாற்றியாச்சு. இங்கே பாருங்கள், நம்மளோட ரீலை மாற்றிட்டேன். இது வந்து அபுகாசியாவோட ரீலு. பிரைடு பார்த்தீங்கன்னா லுக்கானாவோடது முன்னாடி சொன்ன மாதிரி தான். எனக்கு வேறு மனசே விட்டு போச்சு மக்களே.
ஐயா பிரைடுனா கட்டாக தான் செய்யும், மனசெல்லாம் விடக்கூடாது. ஃப்ராக் ஆயிரம் ஃப்ராக் போகலாம்,
போச்சு மக்களே, ஒரு ஒரு மீன் கூட பிடிக்கல, புது ஃப்ராகு.
புது ஃப்ராக்.
நீ இப்போ சொல்லுவேன்னு தெரியும், நான் அதனால தான் உன் ஃப்ராகை வாங்கிட்டேன்.
ஏய் எப்போ கழட்டின ஒழுங்கு மாதிரியா கொடுத்து மக்களே.
ஓ
பாயசனை கழட்டிட்டு அடுத்து பாயசம் நம்ம போக்க போக்கடிக்கலாம்னு பார்க்குறாரு. ஒழுங்காக கொடுத்துரு.
வா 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 மக்களே பாய்சன்.
ஆ நான் நானும் கூட இது இதில் இதில் எப்பயும் ஜிஞ்சரை மாட்டினேன்.
ஆமாம், நான் பாய்சன் எடுத்துட்டேன், உனக்கு ஜிஞ்சரை மாட்டி விட்டேன்.
ஒன்றுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வேலைக்கு
வாயா வாயா. மக்களே இப்போ அங்கே வீச போகிறேன், பார்க்கலாம். மண்டை காயுது. காலங்காத்தால பார்த்தீங்கன்னா வெறி ஏற்றி விட்டுருச்சு. ஒரு மீனையாவது பிடிக்கணும், வெறியை தீக்கணும். வாங்க.
உங்க ஊர்
சைக்கு
அடிக்கல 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 அடிக்கல.
தள்ளு தள்ளு
என்ன நான் இங்கே எந்திரிச்சது?
இல்லை அது துணி குப்பை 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 அடிக்கல.
போயா. அந்த ஆளு கிடக்குறாரு. இப்போ நான் பிடிக்கிறேன் பாரு மீனை. எங்கே கிடக்கு?
ஸ்பின்னர் வேணும்.
ஏன் ஃபோன் பண்ண காலையில் ஒரு வார்த்தை
ஆனால் நைட்டே நான் பண்ணுறது
வா மக்களே, முடியல. காலையில் நம்ம பயணம் ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் திக்கு திக்குன்னு போய்கிட்டு இருக்கு.
ரொம்ப சோகமாக இருக்கேன்.
அடிச்சு மொதல் மீன் புது ஃப்ராக் அறுத்துட்டு போயிடுச்சு மக்களே.
இந்த மனுஷனை எங்கே இருந்தால் கூப்பிட்டு வராங்கன்னு தெரில.
காஸ்ட்லியான ஃப்ராக் வேற.
வாரம் வாரம் வந்து ஏதோ ஒரு ஃப்ராக் அத்துட்டு போகிறார்.
போன வாரம் மூணு ஃப்ராக் அறுத்துட்டு போச்சாண்ணா.
போன வாரம் மூணு ஃப்ராக். அந்த வீடியோ கூடிய சீக்கிரத்தில் வரும். எனக்கா மன உளைச்சலாது.
வந்திருக்கும் இந்த வீடியோ வரதுக்கு முன்னாடி.
ஏன்னா மீனே கடிக்கிறது பார்த்தீங்கன்னா எப்பயா ஒன்று கே அதுவும் காலையில் ஆறு மணிக்கு எழுப்பிவிட்டு இந்த மனுஷன் என்னை கூப்பிட்டு வந்து மீனை ஸ்பாட் பண்ணி வீசிருந்தா ஃப்ராக் கட் பண்ணி கட் பண்ணி விட்றது.
டீயை நிம்மதியாக குடிக்க விட்றானுங்களா? ஆமாம் மக்களே, மண்டை காஞ்சிச்சு. போய் ஒரு டீயை போட்டு வரோம்.
இப்போ டீ குடிச்சிட்டு வரோம்.
ஓகே வாங்க, போய் இப்போ இப்போ எப்படியாவது ஒரு விராலையாவது பிடிக்கிறோம். ஆனால் ஏதாவது வந்தால் தான் தப்பிக்க முடியாது.
ஒன்றும் செய்யாது. அவன் எதுவும் செய்யாத வரைக்கும் நம்ம ஒன்றும் செய்யாது. நம்ம பார்த்து அது உள்ள ஓடிடும். இங்கே விட்டு
இந்த சைடு நிற்கிறேன், சென்டர்லேயே போடு.
அடிச்சியா?
அடி.
அடிச்சிட்டியா?
ம் டீ.
மீன் அடிச்சிட்டியா? ஏன் பைய எடுத்துள்ள எதுவுமே கிப்பர் கிப்பர் எதுவுமே எடுத்துடலையே.
ஆமாம், கிரிப்பர் இருக்கு.
இது சொல்ல மாட்டேங்குது.
ஆமாம்
ஏய் நான் பார்க்கவே இல்லையா?
மக்களே, காலையிலேருந்து போராட்டம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்சம் வெளியே போயிட்டோம். திருப்பி வந்து இப்போ சாயந்தரம் பிடிச்சிருக்கோம். ரெண்டு ரியல் வாரியர் ஃப்ராக் வாங்கியிருந்தோம். ஒரு ஃப்ராக் காலையிலே அறுத்துட்டு போயிடுச்சு. இப்போ வந்து பாய்சனில் பிடிச்சிருக்கோம்.
அண்ணன் மாட்டேன்னு தூண்டியும் போச்சு.
மனசு கேட்க மாட்டேங்குது மக்களே.
எடுண்ணா.
ரொம்ப டயர்டாயிடுச்சு எனக்கு இன்னைக்கு.
நல்ல ஊக்கப்பா,
இல்லை வேண்டாம், இல்லை இல்லை நல்ல ஊக்கப் தானே, நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்கா?
குட்டி மீன் தான், ஆனால் நல்லா இந்த ஃப்ராகே முழுங்கியிருக்குன்னா பரவாயில்ல. ஆனால் வெயிட் என்னென்னா ஒரு முந்நூறு கிராம் வருமே, அவ்வளோதானே வரும்.
எவ்வளோ இருக்கும் வெயிட்டு? அவ்வளோதான் இருக்குமா? சரி பார்க்கலாம், வேறு மீன் கிடைக்குதானே. ஏன்னா இப்போ நான் மீன் வறுத்தே ஆகணும். அரை கிலோக்குள்ள ஒரு மீன் பிடிக்கும்.
சரி வாங்க வாங்க அடுத்த இடம் போவோம். கொஞ்சம்
மக்களே நம்ம மூணாவது மீனை தேடி போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு குட்டி மீனாவது கிடைச்சாதான் சமைக்க முடியும். பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. நம்ம போகிற இடம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது அட்வென்ச்சராக. மக்களே அட்வென்ச்சரோட உச்சக்கட்டத்துக்கே போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க லொக்கேஷனு. அண்ணா மீன்ண்ணா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு இடம் கொடூரமாக இருக்கு மக்களே. அம்மா
என்ன பண்ணுறது?
இனியா ஐயோ மக்களே முடியல. அட்வென்ச்சராக மீன் பிடிக்க ஆசைப்பட்டோம், ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது. எங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்களா, விரால் மீன் பிடிக்கணும்னா இந்த மாதிரி லொக்கேஷனில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அந்த மீன் பிடிக்கிறத அட்வென்ச்சராக ஃபீல் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். திக்கு திக்குன்னு இருக்கும் நான் போகிற இடமே பார்த்தீங்கனாலே தெரியும். போகிறதே கஷ்டங்களா, மனுஷங்க வர்றதே ரொம்ப ரேரு.
அடிச்சா அடிச்சு. ஐயோ ஐயோ குட்டி தான்.
அவரி குட்டி
மக்களே இங்கே பாருங்க, ஒரு குட்டியூண்டு அவரி, ரொம்ப குட்டி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கிராம் கூட இருக்காது. இது குட்டி அவரியை பார்த்து பிடிச்சிருக்காரு. இது வந்து மூணாவது மீன்,
நான் முடிக்கல, மீனும் பிடிச்சி
மூணாவது மீன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஊக்க ப்ரைஸு பயங்கரமாக இருக்குது. தாராளமாக வாங்கலாம் பாய்சன் பிராக. நான் நல்லா தானே இருக்குது,
சூப்பராக இருக்குது. அதான் சின்ன மீன்லேருந்து அடிக்கும் போதே தெரியலையா ஊக் செட்டு.
ரொம்ப நல்லா இருக்குது மக்களே.
இது பார்க்கன்னா ஊக்கு உங்களுக்கு ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, உங்களுக்கு சின்ன ஸ்கூ மினி ஃப்ராக் ஸ்கூபி லா பீக்கெல்லாம் வரும் ரியல் வாரியர் அதே மாதிரி தான் இருக்குது லென்த்.
ரியல் வாரியர்.
ஆனால் ஊக்கு சூப்பராக இருக்குது.
இது வந்து அவுரி மக்களே, இது வந்து விரால். இரு நான் காட்டுவேன் அதை.
இல்லை ரெண்டு ஒட்டுக்கா
வா, இங்கே பாருங்க, இது வந்து அவுரி மீன், இது வந்து விரால் மீன். நல்ல வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு மக்களே? புதருக்குள்ளே வீச போகிறோம். நமக்கு நாலாவது மீன் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப வீசாதியா. வருது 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 மீன் வருது.
அடி
அப்பா ரொம்ப குட்டி மக்களே. மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பின்னரை கடிச்சிட்டு போயிடுச்சு. ஸ்பின்னர் நல்லா தொங்கிக்கிட்டு இருக்கு. லைட்டாக ஸ்லோ பண்ண ஸ்பின்னரை கடிச்சிட்டான். இப்போ இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி இன்னும் அங்கிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே ஸ்பாட் இருக்குது.
அட்ரா
என்ன பண்றா?
குட்டி குட்டி
ரொம்ப பெருசா அடிச்சுட்டா. நீ என்னது அது?
அடே அட என்ன மக்களே, இது வர்றது ஃபுல்லாக இத்துக்காண்டு இத்துக்காண்டா வருது. அதை விட இது குட்டியாக இருக்குது.
என்னடா இந்த ஃப்ராக் இதை கடிக்குதா? அப்படிதான் மக்களே இந்த மாதிரி பண்ணுது.
நான் அங்கே ஒன்று இருக்குன்னு அதை மட்டும் கழட்டிக்குண்ணா. சவுண்ட் இருக்கு.
இவன் மக்களே எத்துக்கூன்னு இருக்கு. இவன் வந்து அடிக்கிறான் மக்களே. ஐயோ கையளவு அது போயிட்டா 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 ஃபுல் ஸ்டாப்ல மக்களே. ஐயோ
வேணும்னே விட்றாரு அவரு.
சைஸ் எவ்வளோ இருக்குன்னு காட்டினா.
அது.
சைஸ் வருவாங்களே இதோட இங்க பாரு பாய்சல்ல எத்துக்கூன்னு அடிக்குது பாருங்க. நான் கூட நினச்சேன் பெருசு தான் அடிக்கணும் ஃப்ராக் பார்த்தா, ஆனால் முட்டுக்கூன் சைஸு இந்த சைஸ் அடிக்குது. ஏன்னா எல் ஸ்பின்னர் போட்டுருக்கிறதுக்கு சவுண்டு நல்லா வருதா, நல்லா ஆக்ஷன் கொடுக்குது ஃப்ராகு.
மக்களே அவ்வளோதான் இந்த வீடியோ. சுத்தமாக முடியல மக்களே. காலையில் ஆரம்பிச்சது, இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு பத்து ஆயிடுச்சு. ஆசிக்கனாவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நோம்போட கடைசி நாள், அதனால் அவருமே ரொம்ப டயர்டாக இருக்கார். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குக்கிங் கிடையாது. அடுத்து வந்து சூப்பரான வீடியோ. ஆனால் இந்த
மக்களே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் கம்மியாக இருக்கும், ஆனால் கவலைப்படாதீங்க, அடுத்த வீடியோலாம் தரமாக வரப்போகுது சரிங்களா? செய் செய்யின்னு தரமான செய்ய காத்திருக்கு.
ஓகே மக்களே, அடுத்து ஒரு சூப்பரான தரமான வீடியோவில் சந்திக்கலாம். அந்த வீடியோவில் கண்டிப்பாக ஸ்டெய்க்கு லைவ் ஸ்டெய்க்கை செதற விடலாம்.
லைஃப் ஸ்டைக்கு ஒன்று ரெண்டு இல்லை, கணக்கே இல்லாமல் எடுக்க போகிறோம்.
வாங்க மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.